அமரர் கல்கி அவர்களின் படைப்பில் அலையோசை பகுதி ஒன்று பூகம்பம், அத்தியாயம் பதிமூன்று வானம் இடிந்தது. ராகவன் பேசத் தொடங்குவதற்கு ஒரு நிமிஷம் ஆயிற்று. பேசத் தொடங்கிய போதும் அவன் கேட்க விரும்பியதை உடனே கேட்க முடியவில்லை. பேச்சை வேறு விதமாக ஆரம்பித்தான். அம்மா, அங்கே யார்? இன்னும் யாராவது வந்திருக்கிறார்களா? புதிய குரல் கேட்டதே என்றான். ஆமாண்டா அப்பா, பீகாரிலே பூகம்பம் என்று சொல்லி உண்டிப்பெட்டியலுடனே நாலு காந்தி குல்லாக்காரர்கள் வந்தார்கள். உன்னுடைய அப்பாவின் சமாசாரம் தெரியாதா? ஒன்றும் கிடையாது என்று சொல்லி விரட்டி அடித்து விட்டார். இதை கேட்டதும் ராகவனுடைய முகம் சுருங்கியதை காமாட்சி அம்மாள் கவனித்தாள். ஆனால் அதன் காரணத்தை அவள் நன்கு உணர முடியவில்லை. சற்று நேரம் ராகவன் முகத்தை தொங்க போட்ட வண்ணம் இருந்தான். காமாட்சி அம்மாளும் அவனிடம் பேச்சு கொடுக்க பயந்து கொண்டு சும்மா இருந்தாள். ராகவன் இன்னும் ஏதோ முக்கியமான விஷயம் தன்னை கேட்கப் போகிறான் என்று அவளுடைய உள்ளுணர்ச்சிக்கு தெரிந்திருந்தது. திடீரென்று அவன் தலையை தூக்கி தாயாரை ஏறிட்டு பார்த்து, அம்மா, அப்பாவும் நீயுமாக சேர்ந்து என் வாழ்க்கையை கெடுத்துவிட உத்தேசித்திருக்கிறீர்களா? நான் சந்தோஷமாயிருப்பதில் உங்கள் இருவருக்கும் இஷ்டமில்லையா? அப்பாவின் சுயநலம் உன்னையும் பிடித்து கொண்டு விட்டதா என்று ஆத்திரம் நிறைந்த குரலில் கேட்டான். இந்த மாதிரி கேள்வியைத்தான் காமாட்சி அம்மாள் எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். ஆகையால் அவள் கொஞ்சமும் பரபரப்பு அடையாமல் சாவதானமாக பதில் சொன்னாள். ராகவா, உன் அப்பா சமாசாரத்தை என்னிடம் கேட்காதே. என்னை பொறுத்தவரையில் கேள், சொல்கிறேன். உன்னை பெற்ற நாளிலிருந்து இன்று வரையில் இந்த இருபத்து நாலு வருஷமாக உன்னுடைய சந்தோஷத்தை தவிர எனக்கு வேற எண்ணமே கிடையாது. உன்னுடைய சந்தோஷத்துக்காக என்னை என்ன செய்ய வேண்டும் என்கிறாயோ அதை சொல். கிணற்றில் விழச் சொன்னால் விழுந்து விடுகிறேன். விஷத்தை குடிக்கச் சொல்கிறாயா? குடித்து விடுகிறேன். ஆனால் உன்னுடைய சந்தோஷத்தை காட்டிலும் என்னுடைய சுயநன்மையை பெரிதாக கருதுகிறேன் என்று மட்டும் சொல்லாதேடே அப்பா என்று கூறிவிட்டு கண்களில் பொங்கி வந்த கண்ணீரை துடைத்து கொண்டாள். மௌனமாக சிந்தனையில் ஆழ்ந்திருந்த ராகவனை பார்த்து காமாட்சி அம்மாள் மறுபடியும், எதனால் அப்படி கேட்டாய் ராகவா? என்ன காரணத்தினால் என்னை சுயநலக்காரி என்று சொல்கிறாய் என்றாள். எனக்கு பிடிக்காத பெண்ணை என் தலையில் கட்டிவிட பார்க்கிறாயே, அதற்கு பெயர் என்ன என்று ராகவன் பொறுமினான். ராகவா, நீ எவ்வளவோ தெரிந்தவன். படிப்பிலே இணையில்லை என்று இந்திய தேசமெங்கும் பேர் வாங்கியவன். அப்படியிருந்தும் என் பேரில் தவறான பழியை போடுகிறாயே. உனக்கு பிடிக்காத பெண்ணை கல்யாணம் செய்து கொள்ளும்படி நான் சொல்வேனா? எப்போதாவது சொன்னதுண்டா? உன் அப்பா எது வேணுமானாலும் சொல்வார். வீடு கட்டிய கடன் பாக்கியை அடைப்பதற்கு உனக்கு வரும் வரதட்சணையை அவர் நம்பியிருக்கிறார்.
அவர் பணத்தாசை பிடித்தவர். ஆனால் நான் எப்போதாவது பணத்தை பெரிதாய் நினைத்ததுண்டா? ராகவா, வாசலில் வருகிற பிச்சைக்கார பெண்ணை உனக்கு பிடித்திருந்து அவளை கல்யாணம் பண்ணிக்கொள்கிறேன் என்று நீ சொன்னால் அதற்கு நான் குறுக்கே நிற்க மாட்டேன். செல்வ சீமானுடைய பெண்ணை காட்டிலும் அவளை அதிக அன்போடு வரவேற்பேன். உனக்கு பிடிக்காத பெண்ணை ஒரு நாளும் கல்யாணம் செய்து கொள்ளும்படி சொல்ல மாட்டேன். உன் அப்பா சொல்கிறார் என்று நீ சம்மதித்தால் கூட நான் சம்மதிக்க மாட்டேன் என்று காமாட்சி அம்மாள் கூறியபோது அவளுடைய கண்களிலிருந்து மீண்டும் கலகலவென்று கண்ணீர் பொழிந்தது. இந்த மாதிரி நீ கண்ணீர் விட ஆரம்பித்தால் நான் உன்னோடு பேசவே தயாராயில்லை. எங்கேயாவது போய் தொலைகிறேன். சமுத்திரத்திலே விழுந்து சாகிறேன். இல்லாவிட்டால் ரயில் தண்டவாளத்தில் போய் படுத்துக் கொள்கிறேன். வேண்டாமடா ராகவா, வேண்டாம், இப்படியெல்லாம் சொல்லாதே. நான் இனிமேல் கண்ணீர் விடவில்லை. நீ கேட்க வேண்டியதை கேள், செய்ய வேண்டியதை செய் என்று கூறி காமாட்சி அம்மாள் மீண்டும் நன்றாய் கண்ணை தொடைத்து கொண்டாள். நான் சந்தோஷமாயிருப்பதுதான் உன்னுடைய விருப்பம் என்றால் தாரணியை ஏன் அப்படி விரட்டி அடித்தாய் என்று ராகவன் மிக்க எரிச்சலுடன் கேட்டான். ஐயையோ, இதென்ன வீண் பழி? நானா அந்த பெண்ணை விரட்டி அடித்தேன்? உண்மையாக சொல் ராகவா, நான் விரட்டி அடித்தால் அவள் போய்விடக்கூடிய பெண்ணா? அவள் ஏன் அவ்வளவு அவசரமாக போக வேண்டும்? நான் வெளியே போய் திரும்புவதற்குள்ளே அவள் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பறந்தோடி பம்பாய் மெயில் ஏறிவிட்டாளே. அப்படி அவள் மிரண்டு ஓடும்படி ஏதோ நீ சொல்லியிருக்கத்தானே இருக்க வேண்டும். ராகவா, ஆகாசவாணி பூமிதேவி சாட்சியாக சொல்லுகிறேன், அவளை ஒரு வார்த்தை கூட நான் தப்பாக சொல்லவில்லை. சொல்லியிருந்தால் அவள் நீ வருகிற வரையில் இருந்து உன்னிடம் புகார் சொல்லியிருக்க மாட்டாளா? அவள் என்ன பட்டிக்காட்டு பெண்ணா? பயந்தவளா? உன் பேரில் அவளுக்கு உண்மையில் அன்பு இருந்தால் அப்படி நான் சொன்னதற்காக போய்விடுவாளா? யோசித்துப்பார். ராகவன் கொஞ்ச நேரம் யோசித்து பார்த்த பிறகு, பின்ன என்னதான் இங்கே உண்மையில் நடந்தது? நான் இல்லாத போது நீ என்ன சொன்னாய்? அவள் என்ன சொன்னாள்? ஐயையோ, அவள் சொன்னதையெல்லாம் சொல்வதற்கு என் நாக்கு கூசும். அவள் என்னவோ நினைத்து கொண்டு வந்தாளாம். வந்து பார்த்த பின் ரொம்ப ஏமாற்றமாய் போய்விட்டதாம். நானும் உன் அப்பாவும் ரொம்ப கர்நாடகமாம். எங்களை பற்றி அவள் எது வேண்டுமானாலும் சொல்லட்டும், உன்னை சுத்த அசடு என்று சொன்னாள் ராகவா. முதல் கிளாஸிலிருந்து எம்ஏ பரீட்சைக்கு பரீட்சை மெடலும் பரிசும் வாங்கிய உன்னை அசடு என்று சொன்னாள் ராகவா. அதுதான் எனக்கு பொறுக்கவில்லை. புடவை கட்டி கொண்ட பெண் யாரை பார்த்தாலும் நீ பின்னோடு பல்லை காட்டிக்கொண்டு போகிறாயாம். உனக்கு நல்ல புத்தி சொல்லி அடக்கி வைக்கும்படி சொல்லிவிட்டு போவதற்காக மதராசுக்கு வந்தாளாம். இன்னும் என்னவெல்லாமோ கர்ண கொடூரமாக சொன்னாள். என்னால் பொறுக்கவே முடியவில்லை என்று சொல்லி கண்களை புடவை தலைப்பினால் மூடிக்கொண்டு காமாட்சி அம்மாள் விம்மினாள். ராகவனுக்கு கோபம் பொங்கிக் கொண்டு வந்தது. ஆனால் கோபம் அம்மாவின் பேரில் வந்ததா என்பது அவனுக்கே சரியாக விளங்கவில்லை.
தாரிணியின் கடிதத்தில் எழுதியிருந்த ஒரு விஷயம் ராகவனுக்கு சட்டென்று ஞாபகம் வந்தது. அழுகை நிறுத்து அம்மா, இன்னும் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல். தாரிணியின் கால்களை எதற்காகவாவது நீ தொட்டதுண்டா? தொட்டு அவளை ஏதாவது கேட்டுக்கொண்டாயா என்றான் ராகவன். ஓஹோ, அதை அவள் உனக்கு எழுதியிருக்கிறாளா? என்னமெல்லாம் பொய்ப்புனை சுருட்டு சேர்த்து எழுதியிருக்கிறாளோ அது எனக்கு தெரியாது. ஆனால் நான் நடந்ததை உள்ளது உள்ளபடி சொல்கிறேன். அவள் உன்னை பற்றி அலட்சியமாய் பேசிய பிறகு எனக்கு கொஞ்சம் பயமாய் போய்விட்டது. அதனால் நான் அவளிடம், பெண்ணே, என் பிள்ளைக்கு இந்த பக்கத்தில் ஆயிரம் பேர் இருபதினாயிரம் முப்பதினாயிரம் பணத்துடன் பெண்ணை கொடுக்க காத்திருக்கிறார்கள். ஆனால் ராகவனுக்கு உன்னைத்தான் பிடித்திருக்கிறது. எப்படியாவது அவன் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்பதுதான் என் பிரார்த்தனை. சாதி குலம் நடவடிக்கை எல்லாம் வித்தியாசமாயிருந்தாலும் ஏதோ எங்கள் பாஷையாவது நீ பேசுகிறாயே, அதுவரையில் சந்தோஷந்தான். ஒரே ஒரு பிரார்த்தனை உனக்கு செய்து கொள்கிறேன். என்னையும் என் குழந்தையையும் பிரித்து விடாதே. அவன் ஒருவனுக்காகத்தான் இந்த உயிரை நான் வைத்து கொண்டிருக்கிறேன். அவன் நன்றாயிருக்க வேண்டும் என்றுதான் அல்லும் பகலும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை தியானித்துக் கொண்டிருக்கிறேன். அவனும் நீயும் எங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் என்னையும் உங்களோடு அழைத்து கொண்டு போ. உங்கள் இருவருக்கும் பணிவிடை செய்து கொண்டிருப்பதுதான் எனக்கு இந்த வாழ்க்கையில் இனிமேல் சந்தோஷம். இந்த ஒரு வரத்தை எனக்கு கொடு, உன் காலில் விழுந்து கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லி அவளுடைய காலை தொட்டேன். உடனே டேம் நான்சென்ஸ் என்றெல்லாம் உன் அப்பா திட்டுவது போல் என்னை திட்டினாள். அதோடு உங்களுக்கு வயதாச்சே, புத்தி எங்கே போச்சு? நானே சாதி மதம் ஒன்றும் இல்லாதவள். கர்நாடக வைத்தியமாகிய உங்களுக்கும் எனக்கும் எப்படி சரி கட்டி வரும்? உங்கள் பிள்ளைக்கு கொஞ்சம் புத்தி சொல்லி திருத்துங்கள் என்று சொல்லிவிட்டு விடுவிடு என்று போய்விட்டாள். அப்பா ராகவா, நான் சொல்வதை நம்புவது உனக்கு கஷ்டமாய்தான் இருக்கும். அவள் ஏன் அப்படி அவசரப்பட்டு கொண்டு போனாள் என்று எனக்கே புரியவில்லை. அவள் இங்கே இருந்தபோது யாரோ ஒருவன் வந்து கதவை தட்டி, தாரிணி அம்மாள் இங்கு இருக்கிறாளா என்று கேட்டான். இவள் அவசரமாய் எழுந்து போய் ஒரு கடிதத்தை வாங்கி கொண்டு வந்தாள். கடிதத்தை படித்ததும் அவள் முகத்தில் ஒரு மாறுதல் ஏற்பட்டது. நான் போய் வருகிறேன், உங்கள் பிள்ளையை கெடுத்து விடுவேன் என்று பயப்பட வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டே அவசரமாய் நடந்து வாசலில் நின்ற காரில் ஏறிக்கொண்டு போய்விட்டாள். போகும் அவசரத்தில் அவளுக்கு வந்த கடிதத்தை கூட கீழே போட்டுவிட்டு போய்விட்டாள். அதை நான் எடுத்து வைத்திருக்கிறேன், நீ வேணுமானாலும் அதை பார் என்று சொல்லிக்கொண்டே காமாட்சி அம்மாள் எழுந்து போய் அலமாரியில் பத்திரப்படுத்தி வைத்திருந்த ஒரு கடிதத்தை எடுத்துக்கொண்டு வந்து கொடுத்தாள்.
ராகவன் அந்த கடிதத்தை வாங்கி கைகள் நடுநடுங்க நெஞ்சு படபடவென்று அடித்துக்கொள்ள படித்து பார்த்தான். அதில் சுருக்கமாக நாலைந்து வரிகள்தான் எழுதியிருந்தன. என் கண்ணே, என்னுடைய காரியம் நான் நினைத்ததைக் காட்டிலும் சீக்கிரம் ஆகிவிட்டது. இன்று மாலை மெயிலில் அவசியம் பம்பாய் புறப்பட வேண்டும். உடனே ஹோட்டலுக்கு வர முடியாவிட்டால் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து சேர்ந்து கொள். உனக்கும் டிக்கெட் வாங்கிவிடுகிறேன். மிஸ்டர் ராகவன் காதல் தமாஷ் எப்படி இருக்கிறது? ராகவனுக்கு ஏற்கனவே இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தது போதும். இன்னும் அவனுக்கு தண்டம் வைக்காதே. ஏதாவது விபரீதத்தில் முடியப் போகிறது. இதை படித்து வருகையில் ராகவனுடைய கண்கள் சிவந்து நெருப்பு பொறி பறந்தது. அவனுடைய நெஞ்சில் எரிமலை வெடித்து நெருப்பை கக்கியது. கொல்லன் துருத்தியில் வரும் காற்றைப் போல் அவனுடைய மூச்சு கொதித்து கொண்டு வந்தது. கடிதத்தை படித்து முடித்ததும் ஆகாசம், பூமி, திக்கு திகாந்தம் எல்லாம் தாறுமாறாக வெடித்தன. பட்ட பகலில் இருள் கவிழ்ந்தது. வானத்து கிரகங்களும் நட்சத்திரங்களும் பொல பொலவென்று உதிர்ந்து ராகவன் தலைமீது விழுந்தன. இத்தகைய உணர்ச்சிகளுக்கெல்லாம் உள்ளான ராகவன் சற்று நேரம் ஸ்தம்பித்து உட்கார்ந்துவிட்டு திடீரென்று எழுந்தான். அம்மாவின் முன்னிலையில் தரையில் விழுந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்தான். என்னை போல் மூடன் யாரும் இல்லை. தாரிணி சொன்னது சரிதான். அவளுடைய காலை பிடிக்கும்படியான நிலையில் உன்னை வைத்தேன் அல்லவா? இந்த க்ஷணம் முதல் நீதான் எனக்கு தெய்வம். நீ என்ன சொல்லுகிறாயோ அதை கேட்கிறேன். நீ யாரை கல்யாணம் செய்து கொள்ள சொல்கிறாயோ அவளையே கல்யாணம் செய்து கொள்கிறேன் என்றான். இவ்விதம் சொல்லிவிட்டு கையில் இருந்த கடிதத்துடன் விடுவிடு என்று நடந்து மச்சுக்கு போனான். அங்கே மேஜை மேலே இருந்த தாரிணியின் கடிதத்தையும் தாரிணிக்கு தான் எழுத ஆரம்பித்திருந்த கடிதத்தையும் சேர்த்து சுக்கு சுக்காக கிழித்து குப்பை கூடையில் போட்டான். காமாட்சி அம்மாள் பூஜை அறைக்குள்ளே சென்று ஸ்ரீராம பட்டாபிஷேக படத்துக்கு முன்னால் பயபக்தியுடன் நமஸ்காரம் செய்து எழுந்தாள். இரண்டு கன்னத்திலும் போட்டுக்கொண்டாள். பதிமூன்றாம் அத்தியாயம் முற்றிற்று. தாரிணிக்கு கடிதம் எழுதியது யார்? தாரிணி ஏன் பம்பாய்க்கு புறப்பட்டு சென்றாள்? தாரிணியின் கடிதத்தில் இருந்தவை உண்மையா? காமாட்சி அம்மாள் கூறிய நிகழ்வுகள் உண்மையா என்று வரும் அத்தியாயங்களில் காண்போம். நன்றி.